வணக்கம் வள்ளுவரே. செய்தித்தாளில் ஒரு மெய்சிலிர்க்கும் செய்தி படித்தேன். கர்நாடக மாநிலம் பெலகாவி மாவட்டத்தில் அதானி தாலுகாவில் ககமரின்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் அமித் குருலிங்கா சிந்தூரான 10 வயசு பையன் கடந்த மே 31ஆம் தேதி மொபைல் ஃபோன் பார்த்த அப்படியே தரையில் படுத்து தூங்கிட்டான். அப்போது வீட்டுக்குள்ளே ஒரு பாம்பு நுழைஞ்சிருச்சு. அது சிறுவனை கடிச்சிருச்சு. பெற்றோர் மகனை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றோம். அவனை பிழைக்க வைக்க முடியல. பாம்போ வீட்டுக்குள்ளே மறைஞ்சிருக்கு. மகனின் இறுதிச் சடங்குகளை முடித்த பின்னாடி பெற்றோர் பாம்பு பிடிப்பவரை அழைத்து பாம்பை பிடிக்க வைத்தனர். அதை அடிச்சு கொள்ளுங்க அப்படின்னு சுற்றி இருந்த எல்லாரும் சொல்லியும் கூட, என் பிள்ளை போனதுக்காக அந்த பாம்பை அடிக்கிறது பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பாதுகாப்பாக வனப்பகுதியில் விட்டுவிட செய்தனர். இப்படிப்பட்ட பெற்றோர், இப்படிப்பட்ட மனிதர்கள் இருப்பார்களா வள்ளுவர்களே? அப்பனே, தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு உணர்ந்த பக்குவமான இந்திய மனம் அது. அதைத்தான் தன்னுயிர் போவதாக இருந்தாலும் அதை தடுப்பதற்காக கூட பிற உயிரை போக்கும் செயலை செய்யக்கூடாதுன்னு நான் திருக்குறளை சொல்லி வச்சேன். அந்த குறள் இதுதான்: தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிரிது இன்னுயிர் நீக்கும் வினைன்னு கொல்லாமை அதிகாரத்தில் 327வது குறள் அது இடம்பெற்றது. ரொம்ப வித்தியாசமாக ஒரு அறிவுரையை சொல்லிட்டீங்க வள்ளுவரே. நம்ம உயிரே போகிற மாதிரி இருந்தால் கூட இன்னொரு உயிரை கொல்கின்ற பாவத்தை செய்யக்கூடாதுன்னு ரொம்ப வித்தியாசமாக சொல்கிறீங்க. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிரிது இன்னுயிர் நீக்கும் வினை. நல்லதுதான் வள்ளுவரே. அந்த அளவுக்கு மனசை பக்குவப்படுறதுக்கு நம்ம இறைவனை வேண்டுவோம். இந்த பகுதி பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு பகிருங்கள். வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய் ஹிந்த்.